ஏன் இந்தந்த துறைகளில் அது வரக்கூடாது, வந்தால் எப்படி இருக்கும் என்ற தொடர்ந்து பல துறைகளை குறித்து AI தொழில்நுட்பம் எந்த துறையில் வருவது குறித்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு வர்றேன். அந்த வகையில் இந்த இதில் நீதித்துறையில் AI ArtificialIntelligence, ஏன் ஒரு நீதிபதி இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நீதிபதிகளும் நடுவர்களும் எப்படி சிந்திக்கிறார்களோ அதே சிந்தனை போக்கு ஒரு ArtificialIntelligence கொண்ட ரோபோட்டுக்கு இருக்காது. ஏன் இருக்காது? செயற்கை தொழில்நுட்பம் நுண்ணறிவை பொருத்தப்பட்ட ஒரு robot ஒரு நீதிமன்றத்தில் வாதாடினால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, AI தொழில்நுட்பத்தை குறித்த நிறைய காணொலிகள் இந்த வாரத்தில் என்னுடைய சேனலில் வந்துகிட்டு இருக்கு. எல்லா இதையுமே பாருங்கள். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் AI தொழில்நுட்பம் எப்படி எப்படி உள்ள நுழையும் அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் அது டீச்சிங், எப்போ டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு ஒரு AI தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வந்துவிட்டது, செயற்கை teacher வந்து கிளாஸ் ரூம் எடுக்கிறாங்களோ, ஏர்போர்ட்டில் வந்துடுச்சு. அப்போது ஏன் இந்தந்த துறைகளில் அது வரக்கூடாது, வந்தால் எப்படி இருக்கும் என்ற தொடர்ந்து பல துறைகளை குறித்து AI தொழில்நுட்பம் எந்த துறையில் வருவது குறித்து நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள் போட்டுட்டு வர்றேன். அந்த வகையில் இந்த இதில் நீதித்துறையில் AI ArtificialIntelligence ரோபோட்டுகள் AI தொழில்நுட்பம் வருமா? நான் ஒரு சாமானியனா, எனக்கு வந்து வழக்கறிஞர் நண்பர்கள், மிக நெருங்கிய வழக்கறிஞர் நண்பர்கள் இருக்காங்க. அதனால் வழக்கறிஞர் நண்பர்களை மன்னிக்கணும். இந்த இந்த இதில் நான் வந்து வழக்கறிஞர்களுடைய திறனை கூட்டி குறைச்சோ ஏதோ இழிவுபடுத்தியோ இல்லை அவங்கள தரம் தாழ்த்தியோ சொல்கிறேன்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. ஒரு AI தொழில்நுட்பம் நாங்களும் ஒன்றா அப்படின்னு நீங்கள் கேட்குறேன்னு நினச்சிடாதீங்க. ஒரு வழக்கறிஞர்களுடைய மூளை செயலாற்றும் திறன் என்பது அறிவியல் பூர்வமாகவே மற்ற மனிதர்களை விட சற்று வித்தியாசமாகத்தான் இருக்கும் அல்லது கூடுதலாக இருக்கும். இது அறிவியல் உண்மை. ஒரு வழக்கறிஞர் ஒரு விஷயத்தை சிந்திக்க வேண்டும் என்றால் அவர் சாமானிய மக்கள் மாதிரி சிந்திக்க கூடாது அல்லது சிந்திக்க இயலாது, சிந்திக்க மாட்டார்கள். வேறு விதமாகத்தான் அவர்களுடைய மூளை சிந்திக்கும் விதம் முன்னூற்றி அறுபது டிகிரி, அதாவது முழு வடிவத்திலும் எல்லா கோணத்திலும் என்ற அளவில் தான் இருக்கும். அதனால் அவர்களை நாம் குறைத்து மதிப்பிட இயலவில்லை. ஆனால் AI தொழில்நுட்பம் என்பது மருத்துவத்துறையில் மிக நுண்ணியமாக மனித உடலை கையாளக்கூடிய மருத்துவத்துறையில் இந்த கிளினிக்கல் சர்ஜரி, அறுவை சிகிச்சையில் AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது என்றால் ஒரு மனிதன் இயங்கும், ஒரு மனித உடல் இயங்கும் விதம் என்பது எல்லோருக்கும் ஒரே விதமாக இயங்காது. ஆனால் பொதுத்தன்மை என்று ஒன்று இருக்கும். எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான தன்மை ஒன்று இருக்கும். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ற தன்மை என்று வேறு இருக்கும். இந்த இரண்டையும் சமமாக அவதானித்து அல்லது மிக கவனமாக கவனித்து தன்னுடைய செயற்கை தொழில்நுட்ப அறிவின் மூலம் ஒரு robot அறுவை சிகிச்சை செய்து விடுகிறது என்றால், கூராய்வும் சீராய்வும் செய்து, அதாவது அனலைஸ் பண்ணி சட்டத்தை சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை தாண்டி ஒரு சதவீதம் கூட தனிப்பட்ட முறையில் வேறு எந்த சிந்தனைகளையும் செய்யாமல் சட்டம் என்ன சொல்லுகிறது, இங்கு நமக்கு முன்னால் வந்திருக்க வழக்கினுடைய வழக்கு இந்த சட்டத்திற்கு எந்த இடத்தில் பொருந்துகிறது, சட்ட பிரிவுகளுக்குள் எந்த இடத்தில் பொருந்துகிறது, அந்த சம்பவங்கள் நடந்த பின்னணி என்ன, அதை கொண்டு இந்த நடந்த சம்பவத்தை குற்றமாக பார்க்க வேண்டுமா அல்லது நிகழ்வாக பார்க்க வேண்டுமா அல்லது தற்செயல் நிகழ்வா என்பதை பொறுத்து சட்டப்பிரிவுகளையும் ஒப்பிட்டு தீர்ப்பு வழங்க வேண்டியது ஒரு நீதிபதியினுடைய நடுவருடைய பணி, நான் அறிந்த வரையில், இல்லையா? ஒரு சம்பவ ஒரு சம்பவம் புகாராக அளிக்கப்படுகிறது. ஒரு புகார் குற்றமாகிறது. ஒரு புகார் அடிப்படையில் ஒரு செயல் குற்றமாகிறது. அந்த குற்றமாக கருதப்பட்ட செயல் செயலுக்கு தண்டனை என்ற ஒரு ஒரு வடிவத்தை கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு மனிதன் எதையெல்லாம் ஆய்வுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும், என்னென்ன அடிப்படையில் ஆய்வுகள் அந்த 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 வழக்கினை, அந்த சம்பவத்தினை, அந்த புகாரினை ஆய்வு செய்ய வேண்டும் என்பதைத்தான் நீதிபதிகள், நடுவர்கள் என்று கருதப்படுகிறவர்கள் செய்கிறார்கள். இங்கு எனக்கு என்ன கேள்வி என்றால், ஒரு மனிதனுக்கு உடலில் என்னென்ன மா மருத்துவ காரணங்கள் நிகழ்வுகள் நிகழும், அறிவியல் அறிவியல் அல்ல, மருத்துவ காரணங்கள் நிகழும், எவ்வாறெல்லாம் ஒரு மனிதனுடைய செயல்பா உடல் செயல்பாடுகள் மாறும், உடல் செயல்பாடு மாறும், உறுப்புகள் எவ்வாறு செயலிழக்கும் அல்லது செயல்படும், மாற்றங்கள் என்ன, என்னென்ன காரணங்களால் இது நிகழும் என்பதை ஆராய்ந்து அறுவை சிகிச்சை மூலமாகவோ மருந்துகள் மூலமாகவோ குணப்படுத்தக்கூடிய டாக்டர்களுக்கு இணையான ஒரு பணிதான் நடுவர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுடைய பணி. நீதிபதிகள் நீதி சொல்லும் இடத்தில், நடு நடுவர்களும் நீதிபதிகளும் நீதி சொல்லும் இடத்தில் இருக்கிறார்கள். அதை மிக சரியாக எடுத்துச் சொல்லக்கூடிய இடத்தில் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் பணி என்பது அத்தனை எளிதான பணி அல்ல. ஒரு வழக்கறிஞர் சிந்திக்கும் விதம் நான் சொன்னது போல முன்னூற்று டிகிரி. அப்போ செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு ArtificialIntelligence robot ஒரு வழக்கறிஞருடைய பணியை செஞ்சிருமா? முன்னூற்றி அறுபது டிகிரியில் அதை யோசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறதா? ஏனென்றால் மருத்துவ பணிக்கு வந்து விட்டதே.
இதை குறித்து நான் என்னோட வழக்கறிஞர் நண்பர் ஒருத்தர் கூட சொன்னேன், நான் பேசினேன், ai வந்தால் சரியாக இருக்குமா சும்மா இது எப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எப்போ மருத்துவத்துறைக்கு வந்து போய் கேட்டேன். மருத்துவத்துறைக்கே ai தொழில்நுட்பம் வந்துடுச்சு, ஏன் ArtificialIntelligence வந்து உங்கள் ஜுடிஷியலில் வரக்கூடாது, கோர்ட்டு இது மாதிரி இதில் வரக்கூடாது அப்படின்னு கேட்டேன். இல்லை அது வாய்ப்பு இல்லை அப்படின்னாரு. ஏன் அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொன்ன எளிமையான பதில், இல்லை நீங்கள் பாருங்கள், ஒரே சம்பவத்திற்கு அல்லது ஒரே குற்றத்திற்கு வெவ்வேறு தீர்ப்புகள் வழங்குகிற நீதிமன்றங்கள் இருக்கிறது, வெவ்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? குற்றம் ஒன்றுதான், உயிரை எடுப்பது என்பது குற்றம். ஒருவன் ஒரு உயிர் ஒரு உயிர் ஆணோ பெண்ணோ இன்னொரு உயிரை ஏதோ ஒரு கருவிகள் மூலமாகவோ ஏதோ ஒரு ஒரு முறையில் உயிரை எடுத்து விடுகிறது, கொலை செய்து விடுகின்றால் கொலை என்று கருதப்பட்டு நீதி நீதி பரிபாலனை நடந்து நீதி பரிபாலனை நடந்து அதுக்கு ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் எல்லா இடத்திலும் அது குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா? இல்லை. பின்னணிகளை ஆராய்கிறார்கள். அதற்கு எதிர் தரப்பு டிஃபென்ஸ், எதிர் தரப்பு வாதி பிரதிவாதி என்பதையெல்லாம் கேட்டறிந்து ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த தீர்ப்புகள் கூட எல்லா குற்றங்களுக்கும் ஒரே மாதிரியான தீர்ப்பு வருவதில்லை. பல்வேறு வழக்குகளுக்கு பல்வேறு விதமான தீர்ப்புகள் வருகின்றன. காரணம், பின்னணிகள் ஆராயப்பட வேண்டும். அதற்கு ஆய்வு செய்வதற்கு பல்வேறு தகவல்களை சேகரிக்க வேண்டும். சேகரித்த தகவல்களை ஆய்வு செய்து, இந்த இடத்தில்தான் ஒரு குறிப்பிட்டு கவனிக்க வேண்டும், ஆய்வு செய்து அந்த மனிதனுக்கு தண்டனை கொடுக்கலாம், அல்லது இவ்வளவு காலம் கொடுக்கலாம், அல்லது இத்தனை காலம் கொடுத்தால் போதும், அல்லது முற்றிலுமாக இந்த மனிதனை தூக்கிலிட வேண்டும் என்று பல்வேறு வகையான தீர்ப்புகளை ஒரே குற்றத்திற்கு பல்வேறு வகையான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை ஒரு ArtificialIntelligence என்று செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு உருவம் robot செஞ்சு விடுமா? ஒரு இயந்திரம் செய்து விடுமா என்றால் ஆம் என்றோ இல்லை என்றோ இறுதியாக சொல்லப்பட முடியாது. இல்லை, அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு பெரும்பான்மையான தற்போதைய சமகால வழக்கறிஞர்கள் சொல்வார்கள். அவர்கள் அந்த பணியில் இருப்பதால் அந்த பணியினுடைய ஈர்ப்புத்தன்மை, அந்த பணியை செய்து உள்ள செய்து கொண்டிருப்பவர்கள் இல்லை இல்லை ArtificialIntelligence வந்துடலாம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதையும் தாண்டி நாம் சிந்திக்க வேண்டும். நான் அதையும் தாண்டி சிந்திக்கணும்னா அது ஆமான்னு சொல்லணும் சிந்திக்கிறதா சொன்ன கருதிவிட வேண்டாம். அதையும் தாண்டியும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம், நான் காவல்துறையில் A I artificial intelligence in police department அப்படின்னு ஒரு வீடியோ இதே சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன சாத்தியக்கூறுகளை அலைவு சாரி அலசி ஆராய்வு செய் ஆய்வு செய்தேனோ அதே விஷயத்தை தான் இந்த ஜுடிஷியல்லையும் நான் பார்க்குறேன். அதே நிலையில்தான் இந்த ஜுடிஷியல், இந்த நீதி நீதிமன்றங்களில், நீதி பரிபாலங்களில், நீதி பரிபாலன இடங்களில் செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு robot ஏன் அது மாதிரி சிந்திக்காது? ஏன் ஒரு நீதிபதி இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் நீதிபதிகளும் நடுவர்களும் எப்படி சிந்திக்கிறார்களோ அதே சிந்தனை போக்கு ஒரு ArtificialIntelligence கொண்ட ரோபோட்டுக்கு இருக்காது? ஏன் இருக்காது என்று என்னுடைய கேள்வி. நீங்கள் ஏன் இது பரிசீ பரிசீலனை செய்து செய்து பார்க்கக்கூடாது?
ஏன் பரிசீலிக்கணும்? ஒரு மனித சக்தி பயன்படுகிற இடத்த அந்த வாய்ப்புகளை வேலை வாய்ப்புகளை நீங்கள் குறைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், நான் அந்த அந்த இதுக்காக நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் சில இடங்களில் மனிதர்களை விட இயந்திரங்கள் மேல் என்று நினைக்கக்கூடிய இடங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்குது. இதுக்கு மனுஷனாக அப்படின்னு சொல்கிற நிகழ்வுகளும் இருக்குது, இதுக்கு இயந்திரங்கள் எவ்வளவோ பரவாயில்லைன்னு சொல்கிற இடங்களும் இருக்குது. அப்போ மனிதர்களை விட இயந்திரங்கள் எவ்வளவோ மேல் என்று நினைக்கக்கூடிய சில இடங்களில் ஏன் நீங்கள் AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு ஆர்டிஃபிஷியல் AI ரோபோட்டை பயன்படுத்தக்கூடாது? உதாரணமாக புகார்கள் புகார் மனுக்கள் பெறப்படும் இடம், புகார் மனுக்களை அனலைஸ் செய்து ஒரு குறிப்பிட்ட ஒப்பீனியன் கொடுக்கக்கூடிய இடம், அட்வைஸ் கொடுக்கக்கூடிய இடம், இடத்தில் நீதிபதிகளுக்கு உதவியாளர்களாக ஏன் ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ரோபோட்டை நியமிக்கக்கூடாது? வழக்கறிஞர்கள் அலுவலகத்தில் சட்ட புத்தகங்கள் நிறைந்திருக்கும். அதை இப்போல்லாம் சட்ட புத்தகங்கள் அல்ல, எல்லாம் எலக்ட்ரானிக் வடிவத்துக்கு வந்துடுச்சு, மின்னணு வடிவத்தில் வந்துடுச்சு. ஸோ ஒரு பட் மின்னணு வடிவம் என்பதை தாண்டி ஒரு வழக்கறிஞர் தன் சட்ட புத்தகத்தை எடுத்து இதற்கு என்ன சட்டம் என்ன சொல்கிறது என்பது பார்ப்பதை விட இன்று கூகுளில் தேடி பார்க்கும் சாமானிய மனிதர்கள் அதிகம். இப்போ சில வழக்குகளுக்கு முன் உதாரணங்கள் எடுத்து தான் இந்த வழக்கை இப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும் என்று முன் உதாரணங்களோடு வழக்காடும் வழக்கறிஞர்கள் சொல்வார்கள். உதாரணத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய ஒரு வழக்கில் வழக்காடும் ஒரு வழக்கறிஞர் பாட்னா நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் இதே போன்று இதே சட்டப்பிரிவுகளில் பதியப்பட்ட ஒரு வழக்கில் இது போன்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அந்த நீதிபதி இந்த கருத்தினை கவனத்தில் கொண்டிருக்கிறார், நீங்களும் அதே போல் இந்த கருத்தினை கவனத்தில் எடுத்து இது போன்று தீர்ப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி வழக்காடுவதற்கு சில முன்னுதாரணங்களை எடுப்பார்கள். இந்த இடத்தில் ஒரு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு இயந்திரம் தானாகவே செய்யுமே. இந்த ரெஃபரன்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு செக்ஷன் போட்டிங்கன்னா அது பத்து இது வந்துருமே. இன்னைக்கு ரொம்ப இதில் வருதே, கூகுளில் வருதே. நான் சாமானிய மலினமான விஷயங்களை கொண்டு ஒரு உயர்ந்த விஷயத்தை ஆய்வு செய்யும் பணியை செய்யவில்லை. நீங்கள் ஒரு தொழில்நுட்பம், ஒரு நுண்ணறிவு, ஒரு செயற்கை நுண்ணறிவு ஒரு துறையின் ஒரு உச்சத்தை தொட்டுவிட்டது அல்லது தொடுவதற்கு முயன்று கொண்டு இருக்கிறது என்றால் மற்ற துறைகளுக்கும் இதை குறித்த ஒரு விழிப்புணர்வு அல்லது வந்தால் நல்லது, வந்தால் என்னென்ன பாதிப்புகள், வந்தால் என்னென்ன நன்மைகள் என்று ஆய்வு செய்யுங்கள் என்ற இடத்தில்தான் நான் இந்த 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 என்னுடைய கருத்துக்களை பகிர்கிறேனே ஒழிய இருக்கும் இதில் இருக்கும் விஷயங்களை உயர் உயர்வுபடுத்தியோ மேன்மைப்படுத்துவதோ சிறுமைப்படுத்துவதோ என் நோக்கம் அல்ல. ஆக இந்த செயற்கை தொழில்நுட்பம் கொண்ட ஒரு வழக்கறிஞர், செயற்கை தொழில்நுட்பம் நுண்ணறிவை பொருத்தப்பட்ட ஒரு robot ஒரு நீதிமன்றத்தில் வாதாடினால் எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு நடுவர் அல்லது நீதிபதி ஒரு தீர்ப்பு வழங்கினால் எப்படி இருக்கும் என்று பாருங்கள். ஆய்வு செய்து பாருங்கள், பரிசோதனை செய்து பாருங்கள். அந்த பரிசோதனையில் கிடைக்கும் நன்மை தீமைகளை பொறுத்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் அந்த முடிவினை பாருங்கள். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில கால மாற்றங்கள் சில தொழில்நுட்பங்களை சில இடங்களுக்கு கொண்டு வரும். அதற்கு அதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் மருத்துவத்துறை. மனிதனுடைய ஆயுள் காலம் குறைந்தபட்சம் அறுபது எழுபது வயது என்பதை எந்த நோயுமற்றவனாக இருந்தால் அறுபது எழுபது என்பது குறைந்தபட்ச ஆயுட்காலமாக கொண்டு வந்தது மருத்துவத்துறையினுடைய சாத்தியம். இதற்கு உதவியது மருந்தும் மருத்துவ தொழில்நுட்பங்களும் மருத்துவ உபகரணங்களும் எனும் பொழுது நீதித்துறையும் காவல்துறையும் இதற்கு அப்பாற்பட்டதா என்றால் இல்லை என்று நான் கூறுவேன். அதற்கு அப்பாற்பட்டதில்லை. இந்த தொழில்நுட்பங்கள் அங்கும் வரும். எப்பவும் தொழில்நுட்ப சில தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தான் காவல்துறையும் நீதிமன்றங்களும் தங்களுடைய பணியை செய்கின்றன. அதுவும் காவல்துறையில் நிறைய தொழில்நுட்பங்கள், கண்காணிப்பு கேமராக்கள் கேமராக்களுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறார்கள். காலப்போக்கில் A I தொழில்நுட்பம் காவல்துறையிலும் நீதிமன்றங்களிலும் இடம்பெற்றுவிடும், இடம்பெறும் நிலை வரும். அதற்கு முன்னும் தயாராகும். அதற்காக மனிதர்கள் வேலையேற்று விடுவார்கள். மனிதர்கள் வேலை மனிதர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். அதாவது வேலைவாய்ப்பின்மை என்பது அதிகரித்துவிடும் என்றெல்லாம் நாம் மேம்போக்காக அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய தகவல் தகவல்களை பட பரப்புவதை விட இந்த மாற்றங்களுக்கு உட்படுத்தக்கூடிய மனிதர்களாக நாம் மாறுவதற்கு தயாராக வேண்டும். சிந்திப்போம். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களை நீதி வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள், நீதி நடுவர்கள், நீதிபதிகள் தங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோக்கள் வீடியோ பின்னூட்டங்களாக விடுமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.